40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா.
ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா. ஒரு கிலோ 40 ரூபா. பன்னீர் திராட்சை ஒரு கிலோ 40 ரூபா. வாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்கம்மா. ஒரு கிலோ கருப்பு திராட்சை 40 ரூபா.